Hello viewers, welcome to தேடல் வலையொலி சேனல். நாம் தேடல் வலையொலி சேனலில் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது, இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறது திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருந்து மேலூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய வண்ணத்து பூச்சி பூங்கா. இந்த வண்ணத்து பூச்சி பூங்கானது தமிழ்நாடு அரசாங்கத்தினால நடத்தப்படக்கூடிய ஒரு பூங்கா. நாம் அதை நோக்கி தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வழி எவ்வளவோ அழகாக இருக்குது. எல்லோரும் கேரளாவை வந்துட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்வாங்க. கேரளாவில் இருக்கிற பகுதிகளில் எனக்கு தெரிஞ்சு காவேரி ஆற்றங்கரையை ஒட்டி இருக்கிற ஊர்களில் பயணம் செஞ்சவங்க வந்துட்டு அதை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேரளாலாம் வந்துட்டு இந்த பகுதிகளில் இருக்கிற எழில் கொஞ்சக்கூடிய இடங்களை ஒப்பிடுறப்ப ஒன்றுமே கிடையாதுன்ட்டு நான் கட்டாயமாக சொல்லுவேன். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். இது நம்ம இப்போது பயணத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ரீரங்கத்திலேருந்து வண்ணத்து பூச்சி பூங்காவுக்கு செல்லக்கூடிய வழி. வாங்க நம்ம வண்ணத்து பூச்சி பூங்காவில் இப்போ என்ட்ராகிறோம். இந்த வண்ணத்து பூச்சி பூங்கானது வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கத்தினால நடத்தப்படுது. இந்த வண்ணத்து பூச்சி சரணாலயம் அல்லது காப்பகம்ன்றது வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காப்பகம் அல்லது பூங்கா. நம்ம இந்த பூங்காவோட முகப்பில் வந்துட்டு நுழைஞ்சோனுமே ஒரு அருவி போல் ஒரு அழகாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த அருவி வந்துட்டு ஒரு வரவேற்பாக வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்துட்டு வண்ணத்து பூச்சி பூங்காவிற்கு உள்ளாக வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் வண்ணத்து பூச்சிகள் வந்துட்டு பறந்துக்கிட்டே இருக்கும். சற்றேறக்குறைய ஒரு 150 வகையான வண்ணத்து பூச்சிகள் வந்துட்டு இந்த சரணாலயத்தில் இந்த வண்ணத்து பூச்சி பூங்கா காப்பகத்தில் வந்துட்டு பாதுகாக்கப்படுது. அந்த பூங்கா கிட்டத்தட்ட 25 ஏக்கர் அளவு நிலப்பரப்பில் வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது சரியாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா வந்துட்டு நம்ம திருச்சி மாநகர்லேருந்து சிட்டியிலேருந்து திருவரங்கத்துக்கு வரணும், ஸ்ரீரங்கத்துக்கு வரணும். ஸ்ரீரங்கத்திலேருந்து மேலூர் வந்துட்டு ஒரு ஸ்ரீரங்கத்திலேருந்து மேலூர்ன்ட்டு ஒரு பகுதி செல்லும் ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த வண்ணத்து பூச்சி பூங்கா அந்த ஊரோட பின்பக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த பூங்காவோட மொத்த பரப்பளவு வந்து 25 ஏக்கர். 25 ஏக்கரில் பல்வேறு வண்ணத்து பூச்சிகள் உண்ணக்கூடிய இலைகளை வந்துட்டு மரங்களை, அந்த மரங்களை வந்துட்டு உருவாக்கி வண்ணத்து பூச்சிகளை வந்து இங்கே பாதுகாக்கிறாங்க. இது திருச்சி காவிரி ஆற்றுக்கும் கொள்ளிடம் ஆற்றுக்கும் இடைப்பட்ட ஒரு வடிநில பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு காப்பு காடு பகுதியாகும்.
இது திருச்சி மாவட்டத்தினுடைய வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நம்ம தொடக்கத்தில் ஒரு அருவி போன்ற ஒரு அமைப்பு பார்த்தோம். அதே போல் நிறைய இடங்கள்ல இந்த பூங்காவோட நிறைய இடங்கள்ல வந்துட்டு அருவி போன்ற ஒரு அமைப்பை வந்துட்டு அழகாக ஏற்படுத்தியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறதுனா, இந்த பூங்காவுக்கு சராசரியாக ஒரு நாட்களில் வந்துட்டு ஒரு 1000 பேர் வராங்கன்னா சனி ஞாயிறுகளில் வந்துட்டு அதிகமான மக்கள் வராங்க. அதே போல் வந்துட்டு மாணவர்கள், அதே போல் திருமண நிகழ்வு போக்காக வந்துட்டு எடுக்கிறவங்க, அந்த ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறவங்கெல்லாம் வராங்க.
இங்க இருக்கிற பட்டர்ஃப்ளையோட வெரைட்டிஸ் சுத்தி பட்டர்ஃப்ளை தான்.
ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு இந்த பூங்கா பல்வேறு பூங்காக்களை பல்வேறு நாடுகளில் பயணம் செஞ்சு பார்த்தவங்க வந்துட்டு இந்த பூங்கா வந்துட்டு ரொம்ப அழகாக கட்டமைக்கப்பட்டிருக்கு.
நட்சத்திர வனம் உடனே பாதுகாப்பு
உலகத்திலே ஒரு சிறந்த பூங்கா இது, ஒரு வண்ணத்து பூச்சி காப்பகம் இதுன்றதை கட்டாயமாக ஏற்றுக்குவாங்க. உண்மையிலேயே இந்த வண்ணத்து பூச்சி பூங்கானது என்ன சொல்கிறதுனா வந்துட்டு தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்திலேயே, அதாவது உலகத்தில்னு சொல்ல முடியாது, ஆசிய கண்டத்திலேயே வந்துட்டு மிகப்பெரிய வண்ணத்து பூச்சி பூங்கா. இந்த பூங்காவில் வண்ணத்து பூச்சி தொடர்பாக பல்வேறு தகவல்களையுமே நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பூங்காவில் வந்துட்டு சற்றேறக்குறைய வந்துட்டு
அழகா இருக்கு. அது பூச்சியை தேடி இது போயிட்டு இருக்கு.
115 வகையான வண்ணத்து பூச்சிகள் வந்துட்டு பாதுகாக்கப்படுது.
போனா சில நேரத்துல கொத்தவும் செய்யும்.
அதே நேரத்தில் இந்த பூங்காவுக்கு உள்ளாக வந்துட்டு நம்ம வந்து மயில்களையும் அதிகமாகவே பார்க்கலாம்.
சாப்பாடு தராட்டி
திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்கள் திருச்சி மாவட்டத்தில் எந்த பகுதியில் பயணம் செஞ்சாலும் நீங்கள் வந்துட்டு இந்திய ஒன்றியத்தினுடைய பறவையான மயில் பீகாக்கை வந்து நீங்கள் கட்டாயமாக பார்ப்பீங்க.
இங்கிட்டு பேக் ஆயிடும். இங்கிட்டு கொன்னா
நம்ம இங்கே வந்துட்டு 2 ஆண் மயில்களை பார்க்குறோம்.
கத்தும்.
இந்த ஆண் மயில்களை வந்துட்டு அங்கே பயணம் செஞ்சு வருகின்ற பயணிகள் வந்துட்டு
போயிடும் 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 போயிடும்.
சாப்பிட்ற உணவுலேருந்து கீழே சிந்துறதை வந்துட்டு தேடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிட போயிடும்.
நாங்கள் வந்துட்டு அந்த நாங்கள் கொண்டு வந்திருந்த ஒரு உணவை வந்துட்டு அந்த ஆண் மயில் ஒன்றுக்கு வந்துட்டு கொடுத்தோம்.
கொத்தும். இப்போ கொத்தாம
அதுவும் ரொம்ப ஆர்வமாகவே அந்த
இது அண்ணனா? அண்ணன் மாதிரியே தெரியல.
தானியங்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உணவு வந்துட்டு விரும்பி உண்ணுச்சு.
சாப்பிடு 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 சாப்பிடு.
உண்மையிலேயே மிகவும் அற்புதமான காட்சி.
ஆமா போலாம்.
உலகத்தில் பல்வேறு இடங்களில் பார்க்க முடியாத அழகான விஷயங்களை இங்கே பார்க்கலாம். அந்த பூங்காவும் ரொம்ப சிறப்பாக வந்துட்டு மெயின்டைன் பண்ணப்படுது.
வன்னி மரம் இது கோயம்புத்தூர்ல அடி வாங்கி
இந்த இடத்துல வந்து நட்சத்திர வனம் அமைச்சிருக்காங்க. அந்த நட்சத்திர வனம்ன்றது அந்த ராசிகள் இருக்கு இல்லையா, அந்த ராசிகளை அமைச்சு வந்துட்டு அது தொடர்பாக நம்ம மரங்கள், அந்த விண்மீன்களை அது தொடர்பான மரங்களை அமைச்சு நட்சத்திர வனம்ட்டு கூட ஒரு வனப்பகுதியானது அமைக்கப்பட்டிருக்குது.
மட்டும் இருந்துச்சுன்னா அது அடி
பூங்கா எங்குமே நீங்கள் வண்ணத்து பூச்சியை பார்க்கலாம். வண்ணத்து பூச்சிக்காக தான் இந்த காப்பகமும் சரணாலயமே இருக்குது.
பிடிக்கலாம் கூட.
நம்ம பூங்கா எங்குமே நீங்கள் அழகான வண்ணத்து பூச்சிகளை பார்க்கலாம். இது ஒரு கருப்பு வண்ணத்தில் அமைஞ்ச வண்ணத்து பூச்சி.
இங்க பாரு, இது இன்னும் அழகா இருக்கு.
அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு ஒரு ஆரஞ்சு நிற வண்ணத்து பூச்சி வந்துட்டு ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒவ்வொரு விதமான பேர் இருக்குது.
ஆரஞ்சு
கிட்டத்தட்ட 115 வகையான வண்ணத்து பூச்சிகள் வந்துட்டு பராமரிக்கிறதாகவும் அது தொடர்பான தகவல்களும் வந்துட்டு இந்த பூங்காவில் வந்து நாங்கள் பார்த்தோம், படித்தோம்.
மொத்தம் 115 பூச்சி இருக்கு.
இந்த வண்ணத்து பூச்சி பூங்காவில் மிகப்பெரிய நடப்பாதை இருக்குது. நடப்பாதை மட்டும் இல்லை, பயணம் செய்வதற்கான பாதை சற்றேறக்குறைய ஒரு 3 கிலோமீட்டர் வந்துட்டு சுற்றி வரும் போல் அமைச்சிருக்கிறாங்க.
ஆ,
இந்த பூங்காவோட வண்ணத்து பூச்சி பூங்காவில் வந்துட்டு ஒரு குகையும் அமைக்கப்பட்டிருக்குது. இங்கே வந்துட்டு பராமரிக்கப்படுகின்ற வண்ணத்து பூச்சிகளை வந்துட்டு
நீ போய் நில்லு போ, அப்ப படம் எடுக்கிறேன்.
வண்ணம் தீட்டி வச்சிருக்கிறாங்க, படமாக வரைந்து வச்சிருக்கிறாங்க.
இல்ல இல்ல, படம் இல்ல, திரும்பி நில்லு.
உண்மையிலேயே வந்துட்டு மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டாட்டமாக இது இருக்கும். இது வந்துட்டு அடுத்ததாக வந்து வண்ணத்து பூச்சி குகையிலிருந்து அடுத்ததாக வந்துட்டு ஒரு விலங்குகளை பற்றிய ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு குகைக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம்.
நரி நரி,
இந்த குகையும் ரொம்ப சிறப்பாகவும் அழகாகவும் இருக்குது.
இது புலி.
இந்த வண்ணத்து பூச்சி பூங்காவில் உள்ள நுழைக்கிறது பெரியவங்களுக்கு ஒரு 10 ரூபாய் கட்டணமும் சிறுவர்களுக்கு 5 ரூபாய் கட்டணமும் தான் வாங்குறாங்க. அதே நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்தால் அதை பார்க் பண்ணுறதுக்கும் ஒரு தொகை வாங்குறாங்க.
பஃபுன் கோல் ரியலி.
4 சக்கர வாகனங்களுக்கும் வந்துட்டு கார் வேனுக்கும் வந்துட்டு தனிப்பட்ட முறையில் பார்க்கிங் வசதியும் அந்த வண்ணத்து பூச்சி பூங்காவில் இருக்குது. அடுத்ததாக வண்ணத்து பூச்சி பூங்காவில் வந்து சுற்றி சுற்றி வரப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விளையாட்டு பகுதி, குளம், படகு செலுத்தக்கூடிய குளம், அதற்கப்புறமா பல்வேறு அறிவியல் பூர்வமான விளையாட்டுகள் நிறைந்த விளையாட்டு திடல் ஆகியவை வந்து நம்ம பார்க்க முடியும். அதே போல் வந்துட்டு வண்ணத்து பூச்சி பூங்கா அந்த காப்பகம் முழுவதும் வந்து குடில்கள் இருக்கும். மிக பழமையான வந்துட்டு வாழ்விடங்களை போல் வந்து அந்த குடில்களை அமைச்சிருப்பாங்க. இந்த விளையாட்டு திடலை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சிறுவர்கள் மிகவும் விரும்பி விளையாடக்கூடிய பல்வேறு விளையாட்டுகள் வந்துட்டு நீங்கள் விளையாட முடியும். அதற்கான கட்டணங்கள் வந்துட்டு ஒவ்வொரு விதமாக நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அந்த விளையாட்டு திடல் பகுதிக்கு அருகில் வந்துட்டு இந்த வண்ணத்து பூச்சி பூங்காவை சுற்றி வருவதற்கான ஒரு மின்சார ட்ரெயின் வந்துட்டு தொடர்வண்டி போல் ஒரு அமைப்பு வந்துட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் வந்துட்டு ஏற்கனவே பயணம் செஞ்சப்போ சில நேரங்களில் வந்து அந்த பேட்ரி வந்துட்டு வீக்காகி பலகீனமாகி, அதாவது பயன்படுத்தி முடிக்கப்பட்டிருந்த அந்த தொடர்வண்டி வந்து இயங்காது. இந்த தடவை வந்து நாங்கள் பூங்காவுக்கு போயிருந்தப்போ வந்துட்டு நல்வாய்ப்பாக வந்து அந்த வண்டி வந்து இயங்குச்சு. இந்த வண்ணத்துப்பூச்சி பூங்கா ஆனது 2015வது ஆண்டு முதல் வந்துட்டு செயல்பாட்டில் இருக்குது. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் வந்துட்டு இந்த வண்ணத்து பூச்சி பூங்கானது வந்துட்டு அடிக்கல் நாடப்பட்டுச்சு. அதே நேரத்தில் திறந்தும் வைக்கப்பட்டுச்சு. மிக வேகமாக பணிகள் நிறைவடைந்து திறந்தும் வைக்கப்பட்டுச்சு. இந்த பேட்டரி காரானது வந்துட்டு இந்த வண்ணத்து பூச்சி பூங்காவில் நம்ம தொடக்கத்தில் பார்த்த அருவி பகுதிகள் மற்றும் நட்சத்திர வனம், குகை, வண்ணத்து பூச்சிகள் தொடர்பாக இருக்கக்கூடிய அத்தனை இடங்களையும் சுற்றி வருது. இந்த வண்ணத்து பூச்சி பூங்காவானது வனத்துறையினால் நிர்வகிக்கப்பட்டாலும் உலகத்தரத்தில் வந்துட்டு இருக்குதுன்றதை வந்துட்டு உறுதியாக சொல்லணும். திருச்சிக்கு சுற்றுலா வரவங்க அனைவரும் கூட வந்துட்டு பல்வேறு இடங்களுக்கு போவாங்க. மலைக்கோட்டை பகுதிக்கு போவாங்க, கல்லணை போவாங்க, கோயில்களுக்கு போவாங்க. இந்த வண்ணத்து பூச்சி பூங்கா வந்துட்டு கட்டாயமாக சுற்றி பார்க்க வேண்டிய ஒரு இடம்.
குரங்கு இருக்கா?
ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய வண்ணத்து பூச்சி பூங்கா இதுதான்.
இருக்கட்டும்.
அது தமிழ்நாட்டில் இருக்குதுன்றது ரொம்ப பெருமை மிகு விஷயம். திருச்சிக்கு சுற்றுலா வரவங்க கட்டாயமாக இந்த வண்ணத்து பூச்சி பூங்காவுக்கு வரணும். குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிச்ச இடமா இது இருக்குன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த காணொலியானது மிகச்சிறப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்திருக்குன்ட்டு நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா நீங்கள் இதை வந்து லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வந்து.
மிக்க நன்றி.